திருச்சிற்றம்பலம் தென்னானுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இப்போ நாம் மிருந்த ராசிக்கு உண்டான ஜனவரி மாத படங்களை பற்றி நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரங்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம் அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் இந்த மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களை ஆளக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான் அவர் ஒன்று இது உங்களுடைய ராசி ஒன்று நாலு குடையவர் புதன் இந்த புதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்து கடன் நோய் வழக்கு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் மனக்குழப்பங்கள் வே உத்தியோகத்தில் வேலையில் பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை டிசம்பர் மாதம் அதுவும் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி வரைக்கும் இருக்கு அதற்கப்பறம் பாருங்கள் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வருகிறார் நேராக உங்கள் ராசியை பார்ப்பார் நேரடி பார்வையாக ராசியை பார்க்கிறார் அப்புறம் ராசி அதிபதியும் நாலாம் அதிபதியும் ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஏதாவது புதுசாக வாங்கலான்ட்டு இருக்கீங்க வீடு கட்டலான்ட்டு இருக்கீங்க ஒருத்தர் போய் சந்திக்கலான்ட்டு இருக்கீங்க தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கீங்க அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடத்தலான் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒன்னு நாலு தொடர்பு ஏற்பட்டு ஏழாம் இடம் அதாவது கேந்திராதிபதிகள் வருகிறார்கள் எப்பொழுதுமே அந்தந்த ஸ்தானாதிபதிகள் மறைவு ஸ்தானாதிபதி மறைவுல இருக்கணும் யோக ஸ்தனாதிபதிகள் யோகத்தில் இருக்கணும் அதே போல ஸ்தானாதிபதிகள் கேந்திரத்தில் இருக்கணும் இப்போ ஒன்னு நாலு ஸ்தனாதிபதிகள் கேந்திரத்திலே வருகிறார்கள் அப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு யோகத்தை கொடுத்துட்டு தான் போகும் நீங்க எதிர்பார்த்த விஷயத்தை செஞ்சுட்டு தான் போகும் அப்போ இந்த மாதம் அதாவது நாலாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா திருமணம் வரன் பார்ப்பது திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசுறது திருமணத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது இந்த தோஷங்கள் இருக்கு இங்க போய் பரிகாரம் பண்ணுங்க அது செய்யுங்க அப்படின்னு நிறைய சொல்லுவோம் இல்லைங்களா அதெல்லாம் இந்த மாதத்துல நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம் அது எத்தனாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் ஒரு இருபது தேதி மட்டும்தான் நாலாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி மட்டும்தான் புதன் இங்க இருக்காரு அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த இருபது நாள் குள்ளேயே நீங்க பிளான் பண்ணி பண்ணிரணும் ஏன்னா எட்டுக்கு போயிருச்சுன்னா பிளான் ஜெயிக்காது எட்டுங்கிறது மறைவுஸ்தானம் அப்ப இருக்கும் இருக்கும்பொழுதே ஒரே பிளான் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நீங்க திருமணம் வாகனங்கள் வாங்குறது ஒரு பழைய வண்டியை வாங்குறது ஒரு வீடை நில வாங்குறது வீடு வாங்குறது இது எல்லாமே இது சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்கலாம் அப்ப தாயும் தாய்கிட்ட ஏதாவது ஒரு உதவிகள் வேணும் அப்படின்னாலும் இந்த டைம்ல பேசுறீங்கனாலும் கிடைக்கும் தாயினுடைய ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒரு சுமூகமான உறவுகள் அப்படிங்கறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல இருந்துட்டு இருக்கார் குடையவர் ஏழாம் வீட்டுல இருக்கிறது கடுமையா முயற்சி செய்து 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 செய்யணும் எல்லா விஷயங்களையுமே பார்த்துட்டீங்கன்னா கடுமையான முயற்சியை கொடுத்துக்கிட்டு இருந்தார் திருமணம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்ட்னர் போட்டு விஷயம் செய்யக்கூடிய தொழில் எல்லாத்துலையுமே பார்த்துட்டீங்கன்னா கடுமையா முயற்சி போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ இந்த மூணாம் அதிபதி சூரியன் பாத்துட்டீங்கன்னா பதினாலாம் தேதி வரைக்கும் ஏழாம் வீட்டுல ராசி அதிபதியோட சேர்ந்து இருப்பார் அப்ப ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறது ஒரு யோகம் தானே ஏன்னா அவர் இருபத்தி நாலாம் தேதி தான் மாறார் அப்ப பதினேழாம் தேதி பதினாலாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா கட்டுமே எஃபர்ட் போட்டு ஜெயிக்க கூடிய அமைப்பு ஒரு வெற்றி வாங்கி சூடக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கிடைக்கும் அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு மேல எட்டாம் வீட்டுக்கு போறாரு அப்போ மூணு கூடையோர் எட்டாம் வீட்டுக்கு போகும் பொழுது ஒரு முயற்சிக்கு ரெண்டு முயற்சி பண்ணனும் அதே போல திடீர்னு பண வரவு வரும் திடீர்னு யோகங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு கண்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இரவு நேர பயணத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் ஏன்னா சனி பகவானுடைய வீட்டுக்கு போறதுனால சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருளையும் சொல்லக்கூடியவராக இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அதாவது பார்த்துட்டீங்கன்னா பதினாலாம் தேதியிலிருந்து இங்கே கணக்கு எடுத்துக்கோங்க ஓரளவுக்கு அந்த தேதியிலிருந்து இரு இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை ஏன்னா ஒரு மாதம் அங்கே தான் இருப்பார் அப்போ கொஞ்சம் அடிக்கடியான மகரத்தில் வந்து சூரியன் பகை அப்போ உங்களுக்கு யார் அவர் முயற்சி ஸ்தனாதிபதி போய் பகையாகும் பொழுது அதே போல கூட உடன் பிறந்தவர் இளைய சகோதரன் சொல்லுவோம் அவர் போய் பகை ஸ்தானத்துக்கு போகும் பொழுது இவர்கள் மூலமாக உறவுகள் மூலமாக சின்ன சின்ன மனக்கவங்களை மூலமாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதையும் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி யாரு அதிர்ஷ்டம் குழந்தை குலதெய்வம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு முக்கியமா நம்ம ஒரு நாலஞ்சு விஷயங்கள் கொண்டு தான் நம்ம எடுத்துக்குவோம் அப்ப இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க இயற்கையாகவே ராசிக்கு ஒன்பதாம் இடம் ஸ்தானத்துல போய் போடுறார் அஞ்சு ஒன்பது ஆஹ் அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம் அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நம்ம ஏன் எப்படி சொல்றோம்னு பாத்துட்டீங்கன்னா இது உங்க தாத்தா பாட்டி வாங்கிட்டு வந்த புண்ணியங்கள் ஒன்பதாம் இடங்கிறது தாயிரந்தன் வாங்கிட்டு வந்த புண்ணியங்கள் இது இரண்டும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கு அப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு அஞ்சு குடையோரும் ஒன்பது குடையோரும் ஒன்பதாம் வீட்டுல நிக்கிறார் அப்போ உங்களுடைய தாத்தா பாட்டி புண்ணியங்களும் உங்க தாயிறந்தையோடைய புண்ணியங்களும் உங்களை வாழ வைக்க போகுது அவங்களுடைய புண்ணியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல செயல்களை செய்ய வைக்கும் பெரிய மதிப்பு மிக்க ஒரு ஆளா மாத்தி கொடுக்கும் பெயர் புகழோட வச்சிருக்கும் அவங்களோட புண்ணியங்கள் எல்லாமே என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்களோ அதற்குண்டான ஒரு பிரதிபலனாக நீங்க கேட்டவே கிடைக்கும் அப்படிங்கிறத உண்மை ஜாதகத்திலேயே சனியும் சுப்பரும் சேர்ந்திருக்காரு அப்ப சனியும் சுக்கர்னும் ஒரு ஜாதகத்துல சேருதுன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம என்ன சொல்லுவோம்னா இது பணப்புழக்கம் உள்ள ஜாதகம் நல்ல பண வரவு வரும் எப்படி ஏதோ ஒரு இடத்துல மணி ஃப்ளோ ஆகும் அது எந்த இடத்துல இருக்குதோ அவர்கள் மூலமாக வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ இது ஒன்பதாம் இடத்துல போய் இந்த மாதம் முழுவதும் இருக்கு அப்போ உங்க தந்தை மூலமாக பூர்வீக சொத்து மூலமாக நீங்க படித்த கல்வி மூலமாக வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு ப்ரமோஷன் ஆகிறது ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது கேட்ட சம்பளத்தை விட அதாவது பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகுது வேற கம்பெனிக்கு போகணும் அப்படிங்கிறது மட்டும் உங்க கம்பெனிலேயே நீங்க இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ் உயர் பதிவுகள் கொடுப்பது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கறத உண்மை ஒன்பதாம் இடம் தொடர்பு பதி இடம் தொடர்புங்கிறது பன்னெண்டு அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கணும் பன்னெண்டுங்கிறது பயணம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அஞ்சுங்கிறது குடும்பம் குடும்பத்தோட சேர்ந்து எல்லாம் சுற்றுலா பயணம் போயிட்டு வர்றது இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றது இதெல்லாமே இந்த மாதம் மிதனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும் அதுவும் பாருங்க யாராவது வந்து நான் படிச்சிருக்கேன் நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போலாம்னு இருக்கேன் இல்ல என் கம்பெனியை வெளிநாட்டுல அனுப்பலாம்னு இருக்குது அப்படின்னா அதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அல்லது நீங்க அதை பத்தி பேசலாம் பேசுனீங்கனால இது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சனி சுக்கரன் வந்து ஜாதகத்திலே ரொம்ப டல்லா இருக்காங்க பணம் சார்ந்த விஷயத்துல வந்து ரொம்ப டல்லா இருக்காங்க அப்படின்னா ஒரு சில காம்பினேஷன்கள் இருக்கு ஜாதகத்துல இந்த இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பணம் பண தடை இருக்கும் அப்படிங்கறது சில சில விஷயங்கள் இருக்கு அப்போ இந்த சனியும் சுக்கரனும் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் அப்ப நம்ம ஜாதத்துல அந்த அமைப்பில்ல இதை பண்ணுங்க இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க இந்த முத்திரை யூஸ் பண்ணுங்க இது போல சில பிராக்டிக்கலா நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் சொல்லுவோம் அதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு மணி ஃப்ளோ ஆகும் ஆனா மிதன ராசிக்கு இயற்கையாகவே இப்ப இந்த மாதம் முழுவதும் எல்லாத்தையுமே அங்க அப்படித்தான் இருக்கும் மிதன ராசிக்கு தந்தை மூலமாக பணவரவு கிடைக்க போகுது அது அஞ்சு ஒன்பது கூடியவராக இருக்கிறார் நல்ல ஸ்தானாதிபதிகள் நல்ல ஸ்தானாதிபதிகள் சேர்ந்து நல்ல ஸ்தானத்தில் இருக்குது அப்போ எதை கேட்டாலும் கிடைக்கும் தெய்வான கிரகம் நிறைய இருக்குங்க நல்ல குரு அமைவாங்க உங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் யாராவது வந்து வாண்டடா வந்து சொல்லிட்டே போவாங்க இது பண்ணப்பா அது பண்ணப்பா உங்களுக்கு தெரியாத விஷயங்களை எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு போவாங்க இது எல்லாமே இந்த மாதம் நடக்கும் அது நீங்க மேஜிக்கா இருக்கு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதாலும் பயணங்கள் அது இக்க பயணங்கள் பண்ணக்கூடியது கணவன் மனைவியில் ஒற்றுமையா இருக்கிறது அந்யூன்யமா ஆகியிருக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் நிம்மதியான தூக்கங்களும் உண்டு அடுத்தது உங்களுக்கு ஜாதகத்துல ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாய் உங்க ஜாதகத்துல வக்கரத்துல இருக்கிறார் வக்ரத்துல வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வக்ரகதி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல மறுபடியும் உங்க ராசிக்குள்ளே என் அப்போ ஆறுக்குடையவர் இரண்டாம் வீட்டுல வக்கரமா இருக்கும் பொழுது வேலை சார்ந்த பிரச்சனைகள் லாபங்கள் சரியா இல்லை எவ்வளவு வந்து நம்ம பணம் போட்டாலும் வந்து லாபம் வர மாட்டேங்குது என்ன இப்படியே போயிருமா அப்படிங்கறதெல்லாமே எல்லாமே இருக்க ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கும் இருபதாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா வந்து லக்னத்துக்கே வருகிறார் அப்ப ஆறக்கூடியவர் லக்னத்திற்கு வரும் பொழுது வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் புதுசா வேலை தேடுறவங்க நான் சொல்லியிருக்கேன் ஒரு இடம் விட்டு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருதுன்னு சொல்லியிருக்கிறேன் அப்ப ஆறாம் அதிபதி வேலையை சொல்றோம் அப்ப இருபத்தொன்னாம் தேதிக்கு மேல ஆறாம் அதிபர் லக்னத்துக்கு வரும் பொழுது வேற ஏதாவது புதிய வேலைகள் புதிய வேலை சார்ந்த விஷயங்கள் ஒரு இடம் விட்டு மாறது வெளிநாடு வேலைக்கு போறது அல்லது இந்த வேலை எனக்கு சேல்ரி ரொம்ப கம்மியா இருக்கும் ஒரு சிலர் கேட்பாங்க நான் கேப்பாங்க போயிட்டு இருக்கிற பிடிச்சிருக்குங்க ஆனா சேல்ரி அதிகமா கொடுக்க மாட்டேங்கிறாங்க நல்ல சேல்ரியோட வேணும் என்னோட உழைப்புக்கு உண்டான விஷயங்கள் அங்க நடக்க மாட்டேங்குது ஒரு பாராட்டு கிடைக்க மாட்டேங்குது அதே போல என்னோட உழைப்புக்கு உண்டான ஒரு நல்ல பண வரவை என் கம்பெனில கிடைக்கல அப்படின்ட்டு இருக்கு நான் இன்னொரு கம்பெனி இதை விட எனக்கு நல்லா கூப்பிடுறாங்க இல்ல அடுத்த கம்பெனிக்கு நான் இதோட நல்ல லாபங்கள் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு மாறலான்ட்டு இருக்கிறேன் இதெல்லாமே செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம் இந்த மாதம் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஆனா ஏதாவது ஒரு கடனோ ஒரு நோயோ ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளோ தேவையில்லாம கொஞ்சம் மன உளைச்சல்களோ ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடம் அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவரும் செவ்வாயாகவே வர்றதுனால அதிக லாபங்கள் கிடைக்கும் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் எது இன்பச் சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு எங்க போனாலும் பெயர் புகழோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை நம்ம முதல்லயே குரு பயிற்சி சனி பயிற்சி இதெல்லாமே நம்ம கொடுத்துருப்போம் அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த குருவும் வக்கரத்துல இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் வீட்டுல தேவையில்லாத சில சில மருத்துவ செலவுகளோ தேவையில்லாத ஒரு வந்து ஏதாவது ஒரு சுப செலவுகளோ சம்மந்தமே இல்லாம ப் கையில் இருக்கக்கூடிய பணம் விரையமாகறதோ இது எல்லாமே நடக்கும் இதெல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் ஏன்னா வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது பிப்ரவரி நாலாம் தேதியோட வக்ரம் நிவர்த்தி ஆகிறார் அப்போ வக்ர நிவர்த்தி ஆன உடனே உங்களுக்கு இந்த தொழில் சார்ந்து இருந்த பிரச்சனைகள் வேலை சார்ந்த கணவன் சார்ந்த மனைவி சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் விலகுவதற்கு வாய்ப்புகளும் உண்டு சனி பகவானோட சுக்கரன் சேர்ந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மிதன ராசிக்கு மிகப்பெரிய தெய்வ அனுகிரகம் உள்ள மாதமாக இறை சக்தி உள்ள மாதமாக எல்லாமே நடக்கக்கூடிய மாதமாக நூத்துக்கு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதத்தை கன்சல்ட் பண்ணும் பொழுது சிறிது மாறுபடலாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நரசிம்ம சரணம்